Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, காதலில் இந்த நபர் எனக்கு வேண்டான்னு நினைக்கிறேன், பட் இவங்களோட ஞாபகங்கள் வந்து என்னை துரத்தி கொண்டே இருக்குது, ஏன் அப்படின்னு தெரில. நான் இந்த எனர்ஜியிலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறேன், பட் இவங்களோட ஞாபகம் மீண்டும் மீண்டும் எனக்கு வருது அப்படின்ற மாதிரியும், இப்போ இந்த காதல் வேண்டாம் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் நிறைய ஏஞ்சல்ஸ் நம்பர் பார்க்குறது, நிறைய ஏதோ கைட் பண்ணுற மாதிரி பார்க்குறது, அப்புறம் உங்களுக்கே நிறைய குழப்பம் இருக்கும், இந்த காதல் வேணும்னு யூனிவர்ஸ் சொல்கிறாங்களா வேண்டான்னு சொல்கிறாங்களா அப்படின்னு. இந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கு அப்படின்னா இந்த ரீடிங் வந்து உங்களுக்கானது. ஸோ இதே மாதிரி நீங்கள் பர்சனல் ரீடிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைனா Instagramக்கு டிஎம் பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஎம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ அப்போது இது வந்து உலக உலகத்தில் இருக்க விண்மீன்கள் எல்லாமே பிரபஞ்சத்தில் தானே வந்து சேரும். அப்போ அந்த துகள்கள் எல்லாமே பிரபஞ்சத்தை சேர்ந்தது தான். ஓகே, ஸோ அப்போது இப்படி எல்லாம் சேரப்பட்ட இந்த பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான நியூஸ் அப்படின்னா எதுக்காக இந்த நியூஸை கொடுக்குறாங்க, எதுக்காக இந்த காதலை வந்து மீண்டும் மீண்டும் என்னிடம் எடுத்துகிட்டு வந்து சேர்க்க பார்க்குறாங்க அப்படின்றதுக்கு இந்த ரீடிங்ஸில் வந்து உங்களுக்கு முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஸோ அப்போது தனிப்பட்ட ரீதியாக உங்களுக்கு யூனிவர்ஸ் கைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்க எதை பற்றி கைட் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம கிளியராக பார்த்து தெரிஞ்சுக்கலாம், என்ன சொல்ல வராங்க அப்படின்னு. ஓகே, ஸோ இந்த காதல் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த காதல் வந்து யூனிவர்ஸில் ஆசீர்வதிக்கப்பட்ட காதல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மிகவுமே அலாதியான ஒரு காதலாக இருக்குது. ஓகே, ஏன்னா இந்த நபர்களோட நீங்கள் இதுக்கு முன்னாடி கதைக்கும் போதுமே ஒரு பிரபஞ்சத்தோட ஒரு கனெக்ட் ஆன மாதிரி ஒரு விஷயம், உங்கள் உயிருக்குள்ளே கலந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ஏன் அப்படின்னா உங்களுடைய காதல் வந்து பிரபஞ்சத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட காதலாக இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. ஸோ அப்போது இந்த காதலில் வந்து எவ்வளோதான் பெயின் வந்தாலும், இந்த நபர்களை விட்டு போகணும், இந்த நபர்கள் வேண்டாம் அப்படின்னு நினைச்சாலும் இவங்களோட ஞாபகங்களும் இந்த காதலும் இன்னும் உங்கள் மனசில் ஆழமாக பிடிச்சி கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல ரொம்பவே அதிகமாக இருந்து கொண்டிருக்கு. ஸோ இங்கே பார்க்க உங்களுக்கு எப்படி அவங்களோட ஞாபகங்கள் வந்து உங்களோட மனசில் ரொம்ப அதிகமாக இருக்கோ, ஸோ அதே மாதிரி அந்த நபர்களுக்கும் உங்களுடைய ஞாபகங்கள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்காம். ஓகே, ஸோ அப்போது இந்த நபர்களால் உங்களை விட்டு நீங்கி வர முடியலை அப்படின்னும் உங்கள் ஞாபகத்திலிருந்து மீண்டு வர முடியலை அப்படின்ற மாதிரியும் தான் எங்கள் யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அவர்களுடைய உள்ளத்தில் நீங்கள் ரொம்பவே ஆழமாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த காதல் வந்து சாதாரணமானது கிடையாது. அப்போ யூனிவர்ஸால் ஆசீர்வதிக்கப்பட்ட காதல் அப்படிங்கும்போது இவங்களுடைய மனசில் வந்து நீங்கள் ரொம்பவே ஒரு அலாதியான ஒரு இடத்துல தான் நிற்கிறீங்க, ரொம்பவுமே ஆழமான ஒரு இடத்துல தான் நின்று கொண்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இப்போ உங்களுக்கு அவங்களுடைய ஞாபகங்கள் இருக்குது, அவங்களுக்கும் உங்களுடைய ஞாபகங்கள் இருக்குமா அப்படின்ற கேள்வி வந்தது அப்படின்னா கண்டிப்பாக எஸ், ஆமாம். ஏன்னா எந்த என்னதான் இந்த நபர்கள் உங்களை விட்டு நகர்ந்து போகிறாங்க அப்படின்னாலும் யூனிவர்ஸ் வந்து உங்களுடைய ஞாபகத்தை ஏதோ ஒரு இடத்துல இந்த நபர்களுக்கு வந்து காட்டுறாங்க. உங்கள் கூட சேர்ந்து கதைச்ச அந்த நிமிடங்கள், பார்த்த விஷயங்கள், பழகுன விஷயங்கள் இதெல்லாமே தொடர்றாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த நபர் வந்து நபருடனான இந்த வாழ்க்கை வந்து ஆசீர்வதிக்கப்பட்டது. அதுவும் இல்லாமல் ஒரு பூர்வ ஜென்ம கனெக்ஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா த லவ்வர்ஸ் அதுதான் சொல்கிறாங்க. என்னதான் தூரமாக இருந்தாலும், என்னதான் வித்தியாசமாக இருந்தாலும், உங்களுக்கும் அவங்களுக்கும் என்னதான் ஒரு வேறுபாடு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட இந்த இடத்துல இந்த காதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து என்றைக்குமே மாறாது. ஓகே, ஸோ இந்த காதல் வந்து எதையும் எதிர்பார்த்து வர வராது அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த நபர்களுக்கு பாஸ்டில் நடந்த ஒரு சில வழிகள் வந்து இன்னுமே இருக்கலாம். அப்போது உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறதையும் தாண்டி இந்த வழிகளை வந்து அவங்களால மறக்க முடியலை. ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கலாம். அதாவது காயப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகள் பேசியிருக்கலாம், இல்லை காயப்படுத்தக்கூடிய மாதிரி சம்பவங்கள் வந்து நடந்திருக்கலாம். ஸோ அந்த நேரத்தில் இந்த நபர்கள் உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட லைஃப்பை பார்த்துக்கொண்டு நான் போகிறேன் அப்படின்னு போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இந்த இடத்துல வந்து இந்த நபர்கள் தனிச்சிருந்தாலுமே உங்ககிட்ட அவங்க உங்களை வெறுக்கிற மாதிரி, இல்லை நான் வேண்டான்னு நினைக்கிறேன், நீ எனக்கு வேண்டவே வேண்டான்னு நினைக்கிறேன், உங்களை நீங்கள் கால் பண்ணால் அவாய்ட் பண்ணுறது, மெசேஜ் பண்ணால் அவாய்ட் பண்ணுறது, பார்க்க போனால் அவாய்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி நான் உன்னை வெறுக்கிறேன் அப்படின்ற விஷயமும் அனாதியாக இருந்தாலுமே கூட மனசுக்குள்ளே உங்களை பற்றின ஞாபகங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காம். ஏன்னா இவங்களோட ஈகோ வந்து அவங்கள வந்து ஒரு மன்னிப்பு கொடுக்க விடாமல் அவங்கள கொஞ்சம் கெத்தாக காட்டக்கூடிய காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இவங்க அவங்களே காட்டிக்கொள்கிறாங்களே தவிர்த்து, ஆனால் மனசுக்குள்ளே வந்து இன்னும் அந்த காதல் இருக்குது. அந்த காதல் மூலமாக ஏதாவது லா ஆஃப் அட்ராக்ஷனோ ஒரு மேனிஃபெஸ்டேஷன் உங்களுடைய நபர்கள் பண்ணுறதுக்கான சான்சஸ் இந்த இடத்துல ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த நபர்களே வேண்டாம் அப்படின்னுட்டு போனாலும் இவங்களுடைய ஞாபகங்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக வந்து கொண்டிருக்கு. இந்த நபர்களுடைய எண்ணங்கள் வந்து என்னோட மூளையிலேருந்து விலகுதே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இவங்க லா ஆஃப் அட்ராக்ஷனோ ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 அதிகமாக இருக்கா. ஏன்னா இந்த நபர்களாலையும் உங்களை விட்டுட்டு இந்த இடத்துல விட்டுட்டு இவங்களோட லைஃப்பை பார்த்து போக முடியாமல் இருக்குது. நான் போகணும்னு நினச்சா கூட உன்னோட எனர்ஜி வந்து என்னை மீண்டும் மீண்டும் சுற்றி கொண்டிருக்கு அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் வந்து ஃபீல் பண்ணி கொண்டிருக்காங்க. ஏன்னா என்னதான் இந்த நபர்கள் நீங்கள் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலுமே கூட இந்த இடத்துல ஒரு கடுமையான ஒரு விஷயம் நடந்திருக்கலாம். கடுமையாக இந்த நபர்கள் வந்து காயப்பட்டிருக்கலாம். ஓகே, ஸோ அப்போ வந்து எனக்கு பாஸ்ட் லைஃப்பில் நடந்த ஒரு சில விஷயம் என்னை ரொம்பவே பாதிச்சிருச்சு. அந்த நாட்களில் நான் விட்ட கண்ணீர் வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏன் அந்த விஷயம் நடந்தது அப்படின்னு என்னால் அக்செப்ட் பண்ணிக்கொள்ள முடியலை, எனக்கு நிஜமாவே வலிக்குது அப்படின்ற மாதிரி இந்த நபர்களுடைய மனசுக்குள்ளே அந்த பழைய விஷயங்கள் வந்து இன்னுமே அப்படியே அச்சடித்த மாதிரி அப்படியே இருக்குது. அதுலேருந்து என்னால் மீண்டு வர முடியலை அப்படின்றதுனால என்னமோ இந்த இடத்துல இந்த நபர்கள் வந்து நீங்கள் வேணும் அப்படின்னு ஓடி வந்து உங்களை அணைச்சி கொள்ளவும் மாட்டேன்றாங்க. அதே மாதிரி வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போகவும் மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஒரு சமயத்தில் இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணுறது, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது இப்படின்னு உங்களை ஈர்த்து கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் கதைக்க போகிறீங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல உங்களை ஒரு அவாய்ட் பண்ணுறதுக்கான சான்சஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, ஏன்னா இந்த நபர்கள் வந்து பாஸ்டில் நடந்த ஒரு சில விஷயத்துக்கு நீங்களாக முன் வந்து மன்னிப்பு கேட்கணும், நீங்களாக அதுக்கான விஷயத்த ஒரு தீர்மானத்தை கண்டுபிடிக்கணும், அதுக்கான மன்னிப்பு நீங்கள் தான் கேட்கணும், வாய் விட்டு கேட்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய அந்த நபர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் ஒரு கட்டத்தில் என்னால் இதெல்லாம் முடியாது, நான் ஏன் பண்ணாத தப்புக்காக போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி தள்ளி வந்திருப்பீங்க. பட் வந்து இவங்களுடைய எண்ணங்கள்லாம் என்னவா இருக்குன்னா உங்களை எதிர்பார்க்குறது, ஈர்க்கிறது அப்படின்றதுல தான் அதிகமாக இருக்குது. அப்போது இதனால கூட ஏதோ ஒரு இடத்துல நியூ பிகினிங் பண்ணணும் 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 அப்படின்னு யூனிவர்ஸ் வந்து அவங்களையும் கைட் பண்ணுறாங்க, உங்களுக்குமே கைட் பண்ணுறாங்க. ஸோ இதனால கூட நீங்கள் ஏஞ்சல்ஸ் நம்பர் பார்க்கலாம், அந்த நபர்களுடைய நேமை ஏதோ ஒரு இடத்துல பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த நபர்களையும் சம்மந்தப்படுத்தின விஷயங்கள், பொருட்கள் இதெல்லாம் திரும்ப திரும்ப நீங்கள் பார்க்குறதுக்கு, அதாவது சில பேர் வந்து சாங்ஸ் வச்சுருப்பாங்க ப்ளேலிஸ்ட்டில். ஸோ அப்படி அந்த அந்த ஹாப்பியாக இருந்த அந்த மூமெண்ட் அதெல்லாம் திரும்ப திரும்ப வருது. ஏன்னா அந்த நபர்கள் அங்கே அந்த விஷயத்த நினச்சி ஏங்குறாங்க, வருத்தப்படுறாங்க, நீங்கள் இல்லைன்னு உருகி கொண்டிருக்காங்க, எப்படா நியூ பிகினிங் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. ஸோ அப்போது இந்த இடத்துல உங்களை வந்து இந்த எனர்ஜி வந்து கைட் பண்ணுது. யூனிவர்ஸ் வந்து உன் நபர் இன்னும் உன்னை தான் நினச்சிட்ருக்காரு அப்படின்ற விஷயத்த காட்டுறாங்க. நீ வந்து அதுக்கான ஸ்டெப் எடுத்து வைக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் கைட் பண்ணுறாங்க. ஸோ இதனால கூட இவங்க வந்து இவங்களுடைய ஞாபகங்கள் உங்கள் மனசில் வந்து ரொம்பவே மேலோங்கி இருக்கலாம். ஸோ அதே மாதிரி இப்போ என் நபர் என்னை பற்றி என்ன நினச்சி கொண்டிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இவங்களுடைய மனசில் வந்து ஒரு விதமான ஓய்வு தேவை அப்படின்னு இந்த நபர்கள் நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்களுக்கு ஒரு அமைதியின்மை அப்படின்றதும் அதிகமாக இருக்குது. இது ஃபேமிலி சம்மந்தமாக இருக்கலாம், அவங்க இருக்கிற பிளேஸாக இருக்கலாம். அந்த இடத்துல வந்து இந்த நபர்களுக்கு ஒரு அமைதி இல்லாமல் இந்த நபர்களோட மனசு வந்து அப்படியே பட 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 படன்னு அலைப்பாஞ்சு கொண்டே இருக்குது, ஒரு நிம்மதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால கூட சடனாக உங்களுக்கு வந்து இந்த அழுறது, சடனாக ஏதோ ஒரு சோகம் மூடுக்கு போகிறது, இப்படியான விஷயங்கள் வந்து ஃபீல் பண்ணக்கூடியதாக இருக்குது அப்படின்னா அந்த நபர்கள் உங்களை நினச்சி ரொம்பவே அழுது கொண்டிருக்காங்க அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ உண்மையை சொல்லணும் அப்படின்னா இவங்களுடைய எண்ணங்கள் வந்து உங்களோட எண்ணங்களோட பின்னி பிணைஞ்சு தான் இருக்குது அப்படின்றதுனால இந்த நபர்களுக்கு உங்களை விட்டுட்டு போகிறது அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்படி கஷ்டமாக இருக்கோ அதே மாதிரி இந்த நபர்களுக்கும் கஷ்டமாக இருக்குது. என்ன ஒன்று இந்த நபர்கள் காட்டிக்கொள்கிறாங்கல்ல அதுதான். ஓகே, ஸோ மற்றபடி இந்த எண்ணங்கள்லாம் புனைஞ்சு கிடக்கு அப்படின்றாலே உண்மையிலே இவங்க வந்து உங்களை விட்டுட்டு போகிறதுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே கிடையாது அப்படின்றாங்க. அதே மாதிரி இவங்களுடைய சுச்சுவேஷனும் உங்களை ஏற்றுக்கொள்கிற மாதிரி இல்லை. என்னால் எப்படி முடியும், என்னால் இத்தனை பேரை எதிர்த்து கொண்டு எப்படி உங்ககிட்ட வந்து சேர முடியும்? ஏன்னா இவங்களால ஒரு வாக்குறுதியை வந்து கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸில் இந்த நபர்கள் இருந்து கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, அப்போது சுச்சுவேஷன் வந்து இந்த நபர்களை ஆக்ஷன் பண்ண விடாமல் நெருக்குது. பட் எண்ணங்கள்லாம் எப்படா பேசுவோம், எப்படா ஓப்பனாக பேசுவோம் அப்படின்ற மாதிரி அலைபாஞ்சு கொண்டே இருக்கா. அதிகமாக அந்த நபர்கள் அழுறதுக்கான சான்சஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த நபர்களுடைய மனசில் வந்து ஒரு சிதமான ஆஃப் இருக்கலாம். ஓகே ஓகே பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்னு இருக்கலாம். பட் வந்து இதில் வந்து ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஏன்னா இந்த நம்பிக்கை இருக்குல்ல, இந்த நம்பிக்கை இந்த நபர்கள் பார்த்துக்கொள்ளலாம், நீங்கள் வந்துடுவீங்க, இந்த சுச்சுவேஷனை சமாளிச்சிடலாம் இப்படின்ற மாதிரி நம்பிக்கைகள்லாம் இருந்தாலுமே கூட ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த நம்பிக்கையெல்லாம் தவிடுபொடியாகி இந்த நபர்கள் உங்களுடையான வாழ்க்கையை வந்து மாறுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அது எப்படி அப்படின்னா, ஒரு பொறுமையாக இருக்காங்க, அமைதியாக இருக்காங்க, உங்களை பற்றி நினைக்கிறாங்க, அழுது கொண்டிருக்காங்க, இப்படிலாம் போது நீங்கள் தூரத்தில் இருக்கீங்க, இந்த நபர்கள் பக்கத்தில் எல்லாம் கிடையாது இல்லையா, கொஞ்சம் தூரமாக தான் இருக்கீங்க. அப்படிங்கும்போது இவங்களுடைய ஞாபகங்கள் வந்து உங்களை உங்களுடைய ஞாபகங்கள் வந்து இவங்களுக்குள்ளே அந்த உறுத்தி கொண்டே இருக்கா அப்படின்றதுனால இதில் நல்ல வழியில் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதே மாதிரி மிகப்பெரிய பயங்கரமாகி இவங்க வேறு மாதிரி முடிவுகளை நோக்கி முன்னோக்கி நடக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ அதனால கூட யூனிவர்ஸ் இந்த இடத்துல கைட் பண்ணலாம். இந்த காதலை நீ தக்க வைக்கணும் அப்படின்னா முழிச்சுக்கொள்ளு, இந்த வாழ்க்கை வேணும் அப்படின்னா அதுக்கான ஸ்டெப் எடு அப்படின்னு உங்களை கைட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இவங்களோட மனநிலை வந்து ஒரு சீரானதாகவே கிடையாது. ஒரு ஒரு நேரம் வந்து பாசிட்டிவாக இருக்காங்க, ஓகே வந்துடலாம், பேசிடலாம், எப்பாவது வந்துடுவாங்க, இதை கதைப்பாங்க அப்படின்னு. பட் இன்னொரு நேரம் வந்து இந்த நபர்கள் அது ரொம்ப போட்டு இருக்குது. இந்த நபர்களுக்கு ஒரு சில நிமிடங்கள் கூட நிம்மதியாக இருக்க முடியலை, ஏக்கங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அந்த உணர்வுகளை வந்து வெளிக்காட்ட முடியலை. அப்படிங்கும்போது இப்படியான ஒரு காதல் எனக்கு தேவையா அப்படின்ற மாதிரி முடிவுகளை எடுக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் வேண்டான்னு நினைக்கிறேன் அப்படி ஆல்ரெடி இந்த நபர்கள் உங்களை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு பாதைகள் பார்க்கும்போது கொஞ்சம் பயங்கரமாக தான் போய் கொண்டிருக்கு சுச்சுவேஷன் பார்த்து கொண்டிருக்கும் போது. ஒரு மாதிரி வேண்டாம், இல்லை ஏன் எடுத்துக்கொள்ளணும், வேண்டான்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப டவுனாக போய் கொண்டிருக்கா. ஸோ அப்போது இந்த இடத்துல வந்து பாதைகள் மாறுறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ இந்த விஷயத்த யூனிவர்ஸ் வந்து உங்ககிட்ட கைட் பண்ணுற விதமாக கூட ஏஞ்சல்ஸ் நம்பரோ சுச்சுவேஷன்ஸ் பார்க்கும்போது ஒரு அழுக வர்றது அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் நடக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. ஓகே, ஏன்னா இந்த காதல் வந்து ரொம்பவுமே ரொம்ப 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 ஸ்பெஷலானது உங்களை பொறுத்து. ஏன்னா இந்த நபர்கள் மாதிரி பார்ட்னர் வந்து இனி உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கிறது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த நபர்கள் பார்க்கும்போது இது யூனிவர்ஸால் ஆசீர்வதிக்கப்பட்ட காதல், நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய நபர்கள். என்னதான் பிரச்சனை வருது அப்படின்னாலும் உங்கள் ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் சரியாக அந்த கனெக்ஷன் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இந்த நபர்கள்கிட்ட மட்டும்தான் நீங்கள் அந்த அலாதியான அ- அன்பை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்கொள்ள முடியும். வேறு எந்த நபர்கள் உங்களை நெருங்கினாலும் அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் வந்து இருக்காது. அப்படின்றதுனாலோ என்னமோ இந்த இடத்துல யூனிவர்ஸ் வந்து உங்களை கைட் பண்ணலாம், இந்த நபர்களை விட்டுறாத, இதுக்கான ஏதாவது ஸ்டெப் எடு அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த இடத்துல ஸ்டெப் எடு அப்படின்னு ஏன் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் இது பயங்கரமான இடத்த நோக்கி போகுது, நான் அமைதியாக இருக்கலாம் தானே, ஏன் நானும் இந்த இடத்துல ஹர்ட் ஆகியிருக்கேன் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லை நானே தான் இந்த காதலுக்கு முயற்சி செய்யணுமா, இந்த நபர்கள் செய்ய மாட்டாங்களா அப்படின்னு. ஆனால் அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ யூனிவர்ஸ் பிளெஸ்ஸிங் வந்து ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தருக்கு தான் காட்டும். இல்லை ரெண்டு பேருக்குமே காட்டக்கூடிய, ரெண்டு பேருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து கம்மி தான். ஏன்னா இதில் ஒருத்தருக்கு மட்டும்தான் யூனிவர்ஸோட அந்த கனெக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். என்னன்னாலும் யூனிவர்ஸ் வந்து கைட் பண்ணுவாங்க, கூடவே இருப்பாங்க. ஒருத்தர் ஈஸியாக புரிஞ்சு கொள்வாங்க, இன்னொருத்தருக்கு வந்து அவ்வளோவா இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தருக்கு தான் கைட் பண்ணுவாங்க, உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் நபர்களுக்கு. ஈஸியாக யூனிவர்ஸால் யாருக்கு கைட் பண்ண முடியுதோ அவங்க கிட்ட தான் வருவாங்க. ஓகே, ஸோ அப்போது இந்த காதலில் வந்து இப்படியா, அந்த நபர்கள் அப்படியா, இதுக்கு நான் மட்டும்தான் ஸ்டெப் போடணுமா, அப்போ நான் மட்டும்தான் காதலிக்கிறேன்னா, இப்படியான கொஷின்ஸ் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கொள்றது நல்லது. ஏன் அப்படின்னா ரெண்டு பேர்த்தில் ஒருத்தருக்கு தானே யூனிவர்ஸ் கைட் பண்ண முடியும். எல்லாருக்கும் அப்படியே யூனிவர்ஸ் இறங்கி வந்து அப்படியே நான் நேருக்கு நேராக பேசுகிறேன் அப்படின்னா அது அது அந்த யூனிவர்ஸ்க்கான மதிப்பு கிடையாமல் போயிடும். ஏன்னா யூனிவர்ஸ்ங்கிறது ரொம்பவே பிரம்மாண்டமான ஒன்று, ரொம்பவே அலாதியான ஒன்று. ஸோ இந்த அலாதியான விஷயம் வந்து எல்லாராலையும் புரிஞ்சு கொள்ள முடியாது. ஒரு சிலரால் மட்டும்தான் இந்த யூனிவர்ஸோட அற்புதங்களையும் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனோட மேஜிக்கையும் ஒவ்வொருத்தங்களால் மட்டும்தான் அதை அனுபவிக்க முடியும். ஏன்னா இதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அனுபவிக்காதவங்களுக்கும் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி தெரியாது. என்னால் இந்த இந்த விஷயத்தை ஈர்க்க முடியாது அப்படின்னு தெரியாத நபர்களுக்கும் யூனிவர்ஸை பற்றியான புரிதல் வந்து அவ்வளோவா இருக்காது. அப்போது ஒரு ரீடிங் சொல்லும் போதும் ஒரு விஷயத்த முழுசாக விளங்கி கொள்ளாமல் கொஷின்ஸ் கேட்குறது அதெல்லாம் கொஞ்சம் தப்பானது. ஓகே, ஸோ அதனால் ரீடிங் சொல்லும்போது வடிவாக கவனிங்க. ஓகேயா? ஓகே, ஸோ அப்போது இந்த இடத்துல வந்து இப்போ ஏன் நான் மட்டுமா போடணும், அஃபெக்ட் போடணும் அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா காதல் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு சோல் தான், பட் ஒன்று அதுதான் காதல் அப்படின்னு சொல்கிறது. அப்போ ரெண்டு பேர்த்தில் ஒருத்தருக்கு மட்டும்தான் யூனிவர்ஸ் கைட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ நீங்கள் அதை புரிஞ்சுக்கொள்கிறது சரியாக இருக்கும். உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் கைட் பண்ணு, நீ ஸ்டெப் எடு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கான ஸ்டெப்பை நீ எடுத்து வைக்கலாம். ஓகே, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
இந்த இடத்துல நீங்கள் யூனிவர்ஸை எந்த அளவுக்கு புரிஞ்சு கொண்டிருக்கீங்க அப்படின்றதுல தான் இருக்குது மேட்ரு. ஓகே, பட் இது ஏன் இந்த இடத்துல வேகமாக ஒரு ஸ்டெப் எடுத்து வை, உன்னுடைய காதல் வந்து ஒரு பயங்கரமான இடத்த நோக்கி போய் கொண்டிருக்கு அப்படின்னா, இந்த நபர்களுடைய வாழ்க்கையில் யாராவது நியூ பர்சன் என்ட்ரி ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி வந்திருக்கலாம். இந்த வந்த நபர்கள் காதல் அப்படி இப்படின்னு மெதுவாக இந்த நபர்களை நான் அமைதிப்படுத்துகிறேன், ஒரு சிரிக்க வைக்கிறேன், ஒரு ஆறுதல் கொடுக்குறேன் அப்படின்னு இந்த நபர்களுடைய பாதைகளை வேறு பக்கம் அப்படியே திருப்புறதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த வந்த புதிய நபர்கள் வந்து அவங்களோட சைடு வந்து இவங்களை திருப்பிக் கொள்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு கம்ஃபர்ட் கொடுக்குறவனுக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால கூட இந்த புதிய நபர்கள்கிட்ட இந்த நபர்கள் நெருங்குறதுனால கூட இந்த இடத்துல யூனிவர்ஸ் ரொம்ப ஓவராக உங்களுக்கு கைட் பண்ணிகிட்ருக்கலாம். பாரு பாரு ஏதாவது பண்ணு, ஸ்டெப் எடு அப்படின்ற மாதிரி. ஏன்னா யூனிவர்ஸ் சொல்கிறது ஒ ஒவ்வொரு ஏஞ்சல் நம்பருக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் வந்து இருக்குது. தனிப்பட்ட ரீதியாக நீங்கள் ஏதாவது ஏஞ்சல் நம்பர் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கான டைம், காலையில் பார்க்குறீங்களா, ஈவினிங் பார்க்குறீங்களா, எந்த டைமிங் பார்க்குறீங்க, எந்த சுச்சுவேஷன் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கான அர்த்தங்கள் வந்து மாறுபடக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு இப்போ கேட்டிருக்காங்க, நான் வந்து ஏஞ்சல் நம்பர் பார்க்குறேன், இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு. ஏன்னா சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அதுக்கான அர்த்தங்கள் வந்து வேறு வேறையாக இருக்குது. அதுக்கான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். என்ன சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்து பார்க்குறீங்க அப்படிங்கும்போது தனிப்பட்ட ரீதியாக உங்களுக்கு யூனிவர்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மெசேஜை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது தனிப்பட்ட ரீதியாக அதை நீங்கள் பார்க்கும்போது தான் புரிஞ்சு கொள்ள முடியும் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு. அந்த இடத்துல யூனிவர்ஸோடு நீங்கள் இன்னும் கனெக்ட் ஆகணும். ஓகே, ஸோ அப்போ தான் அவங்களுக்கும் உங்களை கைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வரைக்கும் ஏன் உங்களுக்கு அழ வருது, ஏன் ஒரு பதற்றமாக வருது, நான் நினைக்கவே கிடையாது, அவங்கள பற்றி நினைக்கவே கிடையாது, பட் வந்து நான் பதற்றமாகறேன், என்ன அறியாமல் நான் அழுறேன், என்ன அறியாமலே இவங்களை பற்றி நிறைய யோசிக்கிறேன் அப்படின்னா அதுக்கான காரணம் இவங்க உங்கள் கையை விட்டு மீறி ஏதாவது ஒரு நியூ பிகினிங்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த இடத்துல நீ இன்னும் பொறுமையாக இருந்தால் அது ஓகே ஆகாது. ஏன்னா இந்த நபர்கள் ரொம்ப பர்ஃபெக்ட், உங்களுக்கு பர்ஃபெக்டாக பொருந்தக்கூடிய சோல் அப்படின்னு யூனிவர்ஸ் நினைக்கிறாங்களா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஸ்டெப் எதுவும் எடுக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் நிஜமாவே ஒரு தனிச்சு நிற்கக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து சந்திக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துல தனிமை அப்படின்ற ஒரு பயணத்தில் நீங்கள் ரொம்பவே ஆழ்ந்து போகக்கூடியதாக இருக்கும். அப்படின்றதுனால கூட இந்த இடத்துல இந்த நபர்களை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு கூட அவங்க கைட் பண்ணி கொண்டிருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் பார்ட்னர் அப்படின்னு வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது தானே காதல். இந்த இடத்துல நீ அப்படியா, நான் இப்படியா, நீ இப்படி செய்கிற சொன்ன அப்படி செய்கிற அப்படின்றது பேர் காதல் கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு நபர்களை வந்து அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா அது உங்கள் பார்ட்னரும் கிடையாது. இவனுக்காக நான் அப்படி செய்யணுமா, அவளுக்காக நான் அப்படி விட்டு கொடுத்து போகணுமா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது காதல் கிடையாது. காதல் அப்படின்றது ரொம்ப ஒரு புனி புனிதமான ஒரு விஷயம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும், ரெண்டு பேருமே சமநிலைக்கு வரணும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே டூ ஆஃப் பென்டகல்ஸ் வந்து தலைகீழாக கிடக்கு. அப்போ எந்த அளவுக்கு உங்களோட சுச்சுவேஷன் வந்து தலைகீழாக புரண்டு கிடக்கு அப்படின்றத நீங்கள் இங்கவே பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது.
ஓகே, ஸோ அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போகிறது தப்பில்லை அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் வந்து கைட் பண்ணுறாங்க. ஓகே, அது வந்து ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் வந்து சமநிலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தேவை. இருவருமே ரெண்டு பேருமே உண்மையாக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் உண்மையாக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் நெருங்கணும் அப்படின்றாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் இருக்க இடைவெளி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டு தான் போகுது. ஏன்னா ரெண்டு பேர் சைட்லேயுமே பொறுமை கிடையாது. இந்த இடத்துல நீங்கள் ஓகே அப்படின்னு மட்டும் நான் சொல்லவே மாட்டேன். என்னதான் உங்களுக்கு ஹார்ட் பிரேக் இருக்குது அப்படின்னாலும் ஸோ இந்த விஷயத்தை நான் சரிப்படுத்திக்கொள்ள ட்ரை பண்ணுறேன், மாற்றிக்கொள்ள ட்ரை பண்ணுறேன், இந்த காதலுக்காக ஸ்டெப் எடுத்து வைக்க ட்ரை பண்ணுறேன் அப்படியெல்லாம் இல்லாமல் இன்னுமே நீங்களுமே கட்டுண்டு தான் இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களோட மேலேயும் தப் தவறுகள் வந்து இருக்குது அப்படின்றாங்க. அப்போ இதனால கூட யூனிவர்ஸ் வந்து ரொம்ப கைட் பண்ணிக்கொண்டே இருக்கலாம். ஏன்னா யூனிவர்ஸ் எப்படி பார்க்குறாங்க உங்களுக்குன்னா, ரொம்ப அப்படியே நீங்கள் கேட்ட உடனே அதுக்கான சைனை டக்கு டக்கு டக்குன்னு காட்டக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு இங்கே பார்த்த உடனே அப்படி தான் தெரியுது. யூனிவர்ஸ்க்கும் உங்களுக்கும் நிறைய கனெக்ஷன், நிறைய விஷயங்கள் பார்க்குறது அப்படின்ற மாதிரி. உங்களுக்கும் இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்குது, இல்லை நான் தான் அந்த நபர், எனக்கு தான் இந்த நியூஸ் யூனிவர்ஸ் சொல்கிறாங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. ஸோ அந்த அற்புதமான நபர்கள் யார் யார் அப்படின்றத நானுமே தெரிஞ்சுக்கொள்கிறேன். யூனிவர்ஸோட கனெக்டாக இருக்கக்கூடிய நபர்கள் யார் யார் அப்படின்றத. ஓகே, ஸோ அப்போது இப்போ பார்க்கும் வரைக்கும் யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நபர்களுடைய இந்த காதல் வந்து இன்னும் முடிவுக்கு வர கிடையாது, இது ஜஸ்ட் ஒரு சோதனை காலம் மட்டும்தான் அப்படின்றாங்க. ஓகே, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு சோதனை காலம், ஓகேயா மட்டும்தான். இந்த காதல் வந்து முடிவுற கிடையாது. தயவு செஞ்சு இந்த காதலுக்கு இன்னுமே ஸ்டெப் எடுக்காமல் விட்டுட்டு இருக்காதீங்க. இந்த நபர்கள் உங்களை கை நழுவி இன்னொரு பாதைக்கு போகக்கூடியதாக இருக்கும். ஸோ அப்போது உங்கள் பார்ட்னர் திரும்ப இன்னொருத்தரை நீங்கள் ஓகே ஆகி, ஏன்னா இங்கே ஆல்ரெடி நீங்கள் உடஞ்சி போயிட்டுருக்கீங்களா, இந்த இடத்துல நான் வந்து இதுலேருந்து வழியை வந்து திரும்பவும் நான் ஓகே ஆகி இந்த விஷயத்தை புதுப்பிச்சு கொள்வேன், எனக்காகன்னு ஒரு வாழ்க்கையை மாற்றிக்கொள்வேன் அப்படின்னு வரும்போது அதுக்கான நிறைய டைம் தேவைப்படும். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளுங்க, கொஞ்சம் ஹீல் பண்ணிக்கொள்ளுங்க, நீங்கள் ஓகே ஆகிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் இந்த காதலை வந்து கை நழுவி போகிறத தடுத்து ஈர்க்கிறதுக்கு ஏதாவது வழி பண்ணும்போது இந்த உன்னதமான ஆசீர்வதிக்கப்பட்ட காதல் யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங்கோட நீங்கள் ரெண்டு பேரும் சேர்றதுக்கான சான்சஸ் வந்து யூனிவர்ஸே உருவாக்கி தருவாங்க. ஓகே, ஸோ அதுக்காக என்னென்ன ஸ்டெப் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கிறது நல்லதாக இருக்குது. ஏன்னா யூனிவர்ஸ் வந்து இந்த ஸ்பெஷல் மெசேஜை அந்த உங்களுக்கான ஸ்பெஷல் நபர்களுக்காக தான் சொல்லி கொண்டிருக்காங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு பொருந்தது அப்படின்னா தாராளமாக இந்த ரீடிங் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த ரீடிங்கை நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருந்தீங்க அப்படின்னாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்னா பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்களா பண்ணுறீங்களா, ஸோ தயவு செஞ்சு பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எனக்கு இன்னுமே வீடியோஸ் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அதே இதே மாதிரி இன்னொரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யா. பாய், டேக் கேர்.